மகிழ்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் எடப்பாடி துரைசாமி ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக வரவேற்போம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
சார், சமீபத்தில் திரையிடப்பட்ட கங்குவா திரைப்படம் இன்றைய நாளில் தலைப்பாக பிரபலமாக பேசப்படுகிறது. காரணம், பல ரூபாய் முதலீட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் எதிர்பார்த்த அளவிற்கு ஓடவில்லை என்றும் வசூல் ரீதியாக பார்க்கும்போது மிகப்பெரிய நட்டத்தை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன உண்மை சார்? படம் வந்து வியாபார ரீதியாக வெற்றி பெற்றிருக்கிறதா இல்ல மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா?
அதாவது கங்குவான்னு பேர் வச்சிருக்கலாம், சங்கு ஊதவான்னு பேர் வச்சிருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இவங்கெல்லாம் யாரும் வந்து பதேர் பாஞ்சாலி என்கின்ற ஒரு திரைப்படத்தை இயக்கிய சத்யஜித் ரே கிடையாது. சத்யஜித் ரேவை வெளிநாட்டுல கேட்குறாங்க, நீங்கள் ஒரு மிகச்சிறந்த டைரக்டர்னு சொல்றீங்க, உங்க நாட்டுல வறுமை இருக்குன்னு சொல்றீங்க, அந்த வறுமையை நீங்கள் கருப்பு வெள்ளையில் படம் பிடித்து காட்டாமல் வண்ணப்படமாக ஏன் திரைப்படத்தில் காட்டினீர்கள்னு கேட்டாங்க. நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நானா இருந்தா என்ன பதில் சொல்லுவேன்? தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறோம், இந்த தொழில்நுட்பம் வந்து மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும் பண்ணணும்னு சொல்லியிருப்போம். ஆனா சத்யஜித் ரே என்ன சொன்னார் தெரியுமா? எங்கள் நாட்டில் இருக்கின்ற வறுமை இயற்கையானதாக இருந்திருந்தால் கருப்பு வெள்ளையில் படம் பிடித்து காட்டியிருப்பேன். எங்கள் நாட்டில் இருக்கின்ற வறுமை செயற்கையானது, எங்கள் மக்கள் மீது திணிக்கப்பட்டது, அதனால்தான் வண்ணப்படமாக படம் பிடித்து காட்டினேன்னு சத்யஜித் ரே சொன்னார். அவங்கெல்லாம் மக்களை படித்து விட்டு மக்களுக்காக திரைப்படம் எடுக்க வந்த மிகப்பெரிய மேதைகள். மேதைகள் என்பதை விட மக்களுக்காக திரைப்படத்துறையில் போராட வந்த திரை போராளிகள். இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போடுகின்ற வியாபாரிகள். வியாபாரிகள் வேறு ஏதாவது தொழில் செய்யலாம், மளிகை கடை வைங்க, ஒரு தொழிற்சாலை நடத்துங்க, அதன் மூலம் லாபம் ஈட்டுங்க. ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தணும்னா ரா மெட்டீரியல், மூலப்பொருளை வாங்கணும், முதல்ல தொழில் நிறுவனத்தை கட்டமைக்கணும், அப்புறம் அதற்கு தேவையான திறமையான பணியாளர்கள், தொழிலாளர்களை தேர்வு செய்யணும், அதற்கு பிறகு மூலப்பொருட்களை உற்பத்தி பொருட்களா மாற்றணும், அந்த மாற்றிய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தணும்.
சந்தைப்படுத்தி அந்த உற்பத்தி பொருட்களை சந்தையில கொண்டு போய் விற்று அதன் மூலம் லாபம் ஈட்டணும். அப்படி ஈட்டினா கூட நூறு ரூபாய் முதலீடு போட்டா கூட அதுல ஒரு பத்து ரூபாய் அல்லது இருபது ரூபாய், நூற்றுக்கு இருபது ரூபாய் லாபம் கிடைக்கும். ஆனா இந்த திரைப்படத்துல என்ன ஒரு பெரிய வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இப்ப முந்நூறு கோடி நானூறு கோடியை முதலீடு பண்ணி ஆறு மாதத்தில் ஒரு திரைப்படத்தை தயாரிச்சா அடுத்து ஒரு ரெண்டு மாசத்துல அந்த திரைப்படத்தை வெளியிட்ட உடனே ஒரு பதினஞ்சு நாள்ல ரெண்டாயிரம் கோடி அள்ளிடலாம்.
ம்.
பேராசையின் வெளிப்பாடு. மக்களுக்காக திரைப்படம் வந்து எடுக்க வந்தவன் கிடையாது இந்த தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா. மக்களுக்காக நடிக்க வந்த கலைஞர் கிடையாது சூர்யா. அவங்க அப்பா சிவகுமார் கலைஞரா வந்தார், அப்புறம் கோடீஸ்வரன் ஆனார், இப்ப சுயநலவாதியா மாறிட்டார். ஆனா சூர்யா வரும்போதே பணத்திற்காக திரைப்படத்தில் நடிக்க வந்தவர்கள். இல்லைன்னா சூர்யாவோட தம்பி லண்டன்ல எம்எஸ் படிச்சுட்டு சினிமாவில் நடிக்க வருவாங்களா? எம்எஸ் படிச்சுட்டு வேலைக்கு போனா என்ன மாசம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கிடுவீங்களா? சினிமாவில் நடிச்சா
ம்.
பல கோடி கணக்கில் கிடைக்கும்ல. ஆறு மாசத்துல பல கோடிகள் அள்ளிக்கலாம்ல. அதுக்காக தானே சினிமாவுக்கு வந்தீங்க. சார் சரியா கேக்குதா?
இல்ல சார், இந்த படத்தினுடைய இந்த படத்தினுடைய தோல்வி அந்த படத்துக்கான கரு சரியில்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா? அல்லது நீங்க சொல்லக்கூடிய இந்த மாதிரி தொழில்நுட்ப காரணங்கள், அல்லது அந்த கதையினுடைய திரை வடிவம் சரியா அமைக்கப்படலை, அல்லது நடிகர் சூர்யாவிற்கு ஏற்கனவே இருந்த மக்கள் ஆதரவு இப்பொழுது இல்லை, அல்லது சமூக விரோத கருத்துக்களை பரவியதனால் இந்த தோல்வி, இப்படி ஏதாவது வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா சார்?
இது எல்லாமே சேர்ந்துருக்கு. சூர்யாவுக்கு ரசிகர்கள் இல்லை. என்னைக்கு தமிழ்நாட்டில் விட்டு மும்பையில போய் குடியேறினாங்களோ அன்னைக்கே சூர்யா தமிழன்கிறத இந்த மக்கள் மறந்துட்டாங்க. போதாததுக்கு ஜெய்பீம் படத்துல தமிழகத்தின் ஆக பெரும் ஒரு சமூகத்தை பகைச்சிக்கிட்டேன். பத்தாவதுக்கு பெரிய மேதாவி மாதிரி பேசுனீங்க. அது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அது வேறு. நீங்க கடவுளை நம்புங்க, நம்பாம இருங்க. ஆனா தஞ்சை பெரிய கோவிலை தவறு என்று தந்தை பெரியார் கூட பேசல. தஞ்சை பெரிய கோயில்னா தமிழர்களுடைய கட்டிடக்கலைக்கு மிகப்பெரிய உதாரணமாக இன்றைக்கும் நிக்குது. ஏன்னா உலகத்திற்கே கட்டிடக்கலையை கற்றுத்தந்ததே தமிழர்கள் தான். பாதுகாப்பாக வீடு கட்டி வாழ்கின்ற கலையை உலகத்திற்கு கற்றுத்தந்த தமிழர்கள். தஞ்சை பெரிய கோவில் கட்டிடக்கலையும் நீரை தேக்கி வைத்திருக்கின்ற கல்லணையும் இவையெல்லாம் தமிழர்களுடைய மிகப்பெரிய புராதன சின்னங்கள், தமிழர்களின் வெகுமானங்கள். அதை ஜோதிகா அவமானப்படுத்தலையா? இவ்வளவு யோக்கியமா பேசுறவங்க நீங்க ஐநூறு கோடி ரூபா வந்து போட்டு அந்த திரைப்படத்தை எடுக்கிறீங்க, அதுக்கு பதிலா மக்களுக்கு சேவை செய்யுங்கன்னு கேட்க தானே செய்வாங்க.
தஞ்சை பெரிய கோவிலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஜோதிகாவுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழகத்தின் பூர்வகுடியா இருக்கிற ஒருத்தர் கேள்வி கேட்டா பரவாயில்ல, நீ ஏன் மகாராஷ்டிராவிலிருந்து நடிக்க வந்தவ, நடிகர் விஜய் இடுப்பை பார்த்துட்டான்னு சொல்லி நீயே சினிமாவில் நடிச்ச, இடுப்பை காட்டிட்டு அவன் இடுப்பை பார்த்துட்டான்னு நடிச்சு அந்த நடிப்பு மிகப்பெரிய சர்ச்சையாகி நீங்க நடிச்சதெல்லாம் நடிப்பு, நீங்க எடுத்ததெல்லாம் படம்னு இந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்கணும். நீங்க எல்லாம் வந்து தஞ்சை பெரிய கோயிலை குறை சொல்லுவீங்க சார். கடவுள் நம்பிக்கையே இல்லாத தமிழன் கூட தஞ்சை பெரிய கோயிலை தமிழர்களின் புராதன சின்னம், தமிழர்களுடைய அடையாளம், தமிழர்களுடைய வெகுமானம்னு போட்டுறான். ஆனா நீங்க வந்து தமிழரை அவமானப்படுத்துவீங்க, தமிழ்நாட்டை அவமானப்படுத்துவீங்க, தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமூகத்தை அவமானப்படுத்திட்டு ரொம்ப தெனாவட்டா ஏதோ நீங்க பெரிய மேதாவி மாதிரி போவீங்க. நீங்க எந்த படம் எடுத்தாலும் பாக்குறதுக்கு தமிழன் இழிச்சவாயனா எப்படி பார்ப்பான்? அதுவும் இல்லாம படத்துல தொழில்நுட்பம் இருந்தால் மட்டும் போதுமா சார்? ஜுராசிக் பார்க் படம் எடுத்தா ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க், படத்தில் கதையும் இருந்தது. பூமியிலே அழிந்து விட்டதாக சொல்லப்படுகின்ற டைனோசரை வெளியே கொண்டு வந்தான், அனகோண்டாவை கொண்டு வந்து மக்கள் மத்தியில காட்டினான். எந்த விரசமும் இல்லாமல் யாரையும் தாக்காமல் விஞ்ஞான வளர்ச்சியை அவங்க எப்படி படமாக்குனாங்க. ஜேம்ஸ் கேமரூன் டைட்டானிக் திரைப்படத்தை எடுத்தான். சமுத்திரத்தில் மூழ்கி போன உண்மையை உலகத்திற்கு கொண்டு வந்தான் சார். அந்த டைட்டானிக் கப்பல் தன்னுடைய முதல் பயணத்திலேயே பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானது. அந்த விபத்து நடந்த பொழுது அந்த டைட்டானிக் கப்பலில் இருந்த பணக்காரர்களெல்லாம் மாற்று படகின் மூலம் காப்பாற்றி அனுப்பப்பட்டார்கள். அந்த மனிதன் உயிருக்கு போராடுகின்ற அந்த சமுத்திரத்தில் கூட, அந்த சமுத்திரத்தில் மூழ்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் கூட லஞ்சம் கோரமாக தாண்டவமாடியது. பணக்காரர்களிடம் பணம் வாங்கி கொண்டு அந்த கப்பலிலே வேலை செய்த ஊழியர்கள் பணக்காரர்களை தப்பிக்க விட்டார்கள். ஏழைகளை ஒரு கதவை பூட்டி துப்பாக்கியால் துப்பாக்கி கட்டையை திருப்பி குத்தி அந்த ஏழைகளை சிதைத்தார்கள் என்ற உண்மையை டைட்டானிக் என்ற ஒரு திரைப்படம் வெளியே கொண்டு வந்ததே அந்த ஜேம்ஸ் கேமரூனை படைப்பாளிம்பாங்களா, அல்லது ஒரு சமூகத்தின் மீது அவதூறு கருத்துக்களை பரப்புகின்ற ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் மிகப்பெரிய வெகுமான சின்னமாக இருக்கின்ற ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலை அவமானப்படுத்தி இவங்களே ஏத்துக்குவாங்களா? என்ன திரைப்படம்னா என்ன? ஒரு மிகப்பெரிய மக்கள் தொடர்பு சாதனம் சார். இந்த நாட்டின் முதலமைச்சர்களை தீர்மானிக்கிற விஷயம் வரைக்கும் இருக்கு. அமெரிக்க அதிபர் ரீகனையே சினிமா தீர்மானிச்சது. ஆந்திராவில் ஒரு முதலமைச்சரை சினிமா தீர்மானிச்சது. ஏன் அமிதாப் பச்சன் நாடாளுமன்ற உறுப்பினரா இல்லையா? சத்ருகன் சின்ஹா மத்திய அமைச்சரா இருக்கு இல்லையா? இப்படி எவ்வளவோ தீர்மானிக்கின்ற ஒரு திரைப்படத்தை இவங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக பயன்படுத்துறாங்கன்னா சத்யஜித் ரே எல்லாம் என்ன முட்டாளா?
சார், இன்னைக்கும் கூட வந்து நாம வந்து தங்கர் பச்சான் ஒரு திரைப்படம் எடுத்தா, அல்லது சிலை கடத்தல் வழக்கில் கைதாகி சிறையில் இருந்த we Sekar போன்ற இயக்குநர்கள்லாம் தயாரித்த அந்த திரைப்படங்களை இன்னைக்கும் பார்க்கறோம்ல. அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள் பறவை எட்டனா செலவு பத்தனா, காலம் மாறி போச்சு போன்ற திரைப்படங்கள். அந்த காலம் மாறி போச்சு திரைப்படத்துல ஒரே ஒரு காட்சிக்காக வி சேகரை நான் இன்றைக்கும் மதிக்கிறேன். கவுண்டமணி அந்த பல வருடங்களாக கிடைக்காத கல்வி தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு கிடைக்குது என்ற பெருமித்த பெருமிதத்தை கூட தன்னுடைய முகத்தில் நடிப்பால வெளிப்படுத்தியிருப்பார். கவுண்டமணி குணச்சித்திர நடிப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிப்பு அதுதான். அந்த இடத்துல வந்து ஐயர் கேட்பாரு, வெண்ணிற ஆடை மூர்த்தி, ஏன்னா நீயும் உன் பையனும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா யாரா வெட்டியா வேலை செய்யறது? கவுண்டமணி சொல்லுவான், ஏன் ஐயரே நீயும் உன் பிள்ளைங்க கொஞ்ச நாளைக்கு பாருங்களேன். இப்படிப்பட்ட அற்புதமான காட்சிகளை எல்லாம் திரைப்படத்தில் கொண்டு வந்த we Sekar போன்ற இயக்குநருடைய படத்தை எல்லாம் நம்ம குறை சொல்லலாம். அந்த படத்தை இன்னைக்கும் பார்க்கிறோம். அதே மாதிரி தங்கர் பச்சனுடைய ஒன்பது ரூபாய் நோட்டு, சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி, சொல்ல மறந்த கதை, இவங்கெல்லாம் ஒன்றும் பெரிய பல நூற்றுக்கணக்கான கோடிகளை கொட்டி படம் எடுக்கலையே. அவங்கெல்லாம் கதைகள், காட்சிகள், அந்த காட்சி அமைப்புகள், மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு சொல்ல வேண்டிய நல்ல செய்திகள், இவற்றை வச்சுதானே படம் எடுத்தாங்க. சேரன் எடுத்த திரைப்படங்கள். ஒரு வீடுங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலம் பாலு மகேந்திரா புகழின் உச்சிக்கே போனாரே. அந்த வீடுங்கிற திரைப்படத்துக்கு என்ன பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பார் பாலு மகேந்திரா?
இல்ல சார், இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பொருளாதாரத்தை இதுல முதலீடா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்திருக்காங்க. இவ்வளவு செஞ்சும் கூட மக்கள் வந்து கதை இல்லைன்னா கூட ஒரு சிறு குழந்தைகள் பார்க்கக்கூடிய படமாவது இந்த படத்தை அங்கீகரிச்சு அங்கீகரிச்சாங்களா? அல்லது நீங்க சொல்லக்கூடிய இந்த சமூக விரோத கருத்துக்களை அல்லது இந்த சமுதாயத்திற்கு தேவையில்லாத அல்லது சமூகத்தில் பிளவு ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களை வெளிப்படுத்தியதனால் இந்த திரைப்படம் ஓடலையா? மக்களுடைய எதிர்ப்பு அதிகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் சார் இவங்களை யார் சார் ஐநூறு கோடி ரூபா முதலீடு பண்ணி படம் எடுக்க சொன்னாங்க? தமிழ்நாட்டில் யாராவது கேட்டாங்களா அவங்க கிட்ட ஐநூறு கோடி ரூபா முதலீடு பண்ணி கங்குவான்னு ஒரு படத்தை எடுங்கன்னு? இவங்க ஐநூறு கோடி ரூபா போட்டா ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கலாம் படம் எடுத்தீங்க. நீங்க தொழில்நுட்பத்தை திணிச்சீங்கன்னா பாக்குறது என்ன கட்டாயமா? நல்லா இருந்தா படம் பார்ப்பான், இல்லை பார்க்க மாட்டான், அவ்வளவுதானே. ஏன்னா சூர்யாவையும் ஜோதிகாவையும் அந்த தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவையும் இயக்குனர் சிறுத்தை சிவாவையும் காப்பாத்தணும்னு தமிழ்நாட்டு மக்கள்லாம் எங்கேயாவது தஞ்சை பெரிய கோயிலில் போய் வேண்டுதலை வச்சுட்டு வந்திருக்காங்களா? ஏதாவது நேர்த்தி கடன் வச்சிருக்காங்களா?
உங்க படம் ஓடுனா மக்களுக்கு நல்ல கதையை சொல்லணும், நல்ல செய்தியை சொல்லணும், உங்க படம் ஓடும். நீங்க பாட்டுக்கு பிரம்மாண்டத்தை காட்டிட்டு தொழில்நுட்பம் காட்டிட்டு தான் காட்டிட்டா நீங்க வந்து உங்க படம் ஓடிடுமா? இல்ல உங்க படத்தை ஓட்டுறதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலையா? நாம கேட்கிறோம், நாங்க ஐநூறு கோடி ரூபா போட்டு படம் எடுத்துட்டோம், உன்னை எவன்டா படம் எடுக்க சொன்னா? ஐநூறு ரூபா வச்சு வீட்டுல உட்காந்துருவோம், யார் வேணான்னா உங்களை படம் எடுன்னு சொல்லி அந்த தேட்டர் ரசிகர் எல்லாம் கேட்டாங்களா? நீங்க படம் எடுத்தீங்க வந்து பார்த்தான், நீ இவன் ஐநூறு கோடி ரூபா போட்டான், ஐநூறு கோடி ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்த்தான்ல,
இல்ல சார், குறி குறிப்பா இந்த குறிப்பா இந்த திரைப்படம் வந்து வட மாவட்டங்கள்ல திரையிடப்படல, அதிக திரையிடப்படல, திரைப்பட திரையரங்க உரிமையாளர்களே வந்து தவிர்த்துட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தியும், இன்னொரு பக்கம் வந்து திரைப்பட தயாரிப்பாளர்கள் வெளியிட்ட இந்த கங்குவா திரைப்படத்தை சீக்கிரமா மாத்திட்டு அமரன் படத்தை வெளியிடலாமான்ற யோசனையில இருப்பதாக ஒரு செய்தி வருது.
அப்புறம் ஐநூறு ரூபாய்க்கு
இதெல்லாம் உண்மையா சார்?
அப்ப இது அப்ப இதை விட அமரன் படம் நல்லா இருக்கும், அது ஓடி இருக்கும், அதனால போடுறாங்க. சார் ஐநூறு கோடி ரூபா போட்டு திரைப்படம் எடுத்த நீ ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கணும்னு பாக்குற, கோடிக்கணக்கில் முதலீடு போட்டு தியேட்டர் கட்டி உனக்கு படத்துக்கு வாடகை கொடுத்து உன்னுடைய பெட்டியை வாங்கி சினிமா ஓட்டுறவன் அவன் லாபத்தை பார்ப்பானா, உன் படத்தை ஓட்டுறதை பார்ப்பானா? நீ மட்டும் லாபத்தை பார்க்கணும், தியேட்டருக்காரன் நஷ்டத்தை பார்ப்பானா? ஏற்கனவே பல தியேட்டரை மூடிட்டு இருக்கிறாங்க. ஒரு காலத்துல சேலம் மாநகரம் தியேட்டர் மாநகரம் சொல்லப்பட்டது. இன்னைக்கு சேலம் மாநகரத்துல பல பிரபலமான தியேட்டர்களே காணாம போயிடுச்சு. மாடர்ன் தியேட்டர்ஸ் இருந்த இடம் தெரியல. இப்படிப்பட்ட நிலைமையில இவன் ஐநூறு கோடி ரூபா போட்டு படம் எடுத்தாலும் தியேட்டர் நடத்துறவன் நஷ்டம் போட்டு படத்தை ஓட்டுவானா? படத்தை மக்கள் பார்க்க வந்தாதானே படம் ஓட்டுவான். நீ ஐநூறு கோடி ரூபா போட்டு படம் எடுத்துற, என் படம் ஓடலன்னு அங்கலாய்க்கிற. ஐநூறு ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி சினிமா பாக்குறவன் நான் கொடுத்த ஐநூறு ரூபாய்க்கு இந்த சினிமா ஒருத்தலன்னு சொல்லனா சொல்ல மாட்டானா? சார் நூறு ரூபா கொடுத்து சாப்பிட்றோம், சாப்பாடு நல்லா இருந்தா சாப்பாடு நல்லா இருக்குன்ட்டு வருவோம், நல்லா இல்லைன்னா நூறு ரூபா கொடுத்து சாப்பிட்டேன்னு என்னடா சாப்பாடு போட்டின்னு கேட்போமா கேட்க மாட்டோமா? கேட்போம்ல.
இல்ல சார், இப்ப நீங்க நீங்க சொன்ன பதில இருந்து இல்ல நீங்க சொன்ன பதில இருந்து பார்க்கும்போது படத்தினுடைய கதை இல்ல, படத்துல கதை இல்ல அல்லது படம் த தகுதி வாய்ந்ததா இல்ல, அதனால புறக்கணிச்சுக்கிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அதானே ரசிகர்கள் கேட்கறாங்க.
இப்ப ஆனா பொதுவான மக்கள் கருத்து என்னன்னா, திரு சூர்யா அவர்கள் ஏற்கனவே ஒரு படத்துல தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை குடியான வன்னிய சமூகத்தை அதனுடைய அவங்களுடைய சின்னத்தை தவறாக சித்தரித்ததும், அப்படி செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்காமல் இருந்ததும் ஒரு காரணம் என்றும், அவர்களுடைய துணைவியார் தஞ்சை பெரிய கோயில் குறித்த அவருடைய கருத்தை பதிவிட்டதும், அவருடைய தம்பி சமீபத்தில் திருப்பதி கோயில் குறித்த அவருடைய கருத்துக்காகவும் தான் இந்த மக்கள் புறப்படுத்த புறக்கணித்ததாக செய்தி வருகிறது. இதில் எது உண்மை சார்?
அந்த அந்த திரைப்படம் சரியில்லைங்கிறது உண்மை.
ம்.
ஐநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்கின்ற அளவிற்கு அந்த திரைப்படத்திற்கு தகுதி இல்லைங்கிறது மிகப்பெரிய உண்மை. ஒரு மிக பெரும் சமூகம், ஒரு போர்க்குடி வாளெடுத்து போரிட்ட சமூகம், இன்றைக்கும் ஏற்குடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம், இன்றைக்கும் விவசாயத்தை பெரும் தொழிலாக செய்து கொண்டிருக்கின்ற வன்னியர் சமூகம், ஏற்கனவே போர்க்களங்களில் வாளெடுத்து போரிட்ட ஒரு சமூகம், அவங்கள போய் திரைப்படத்துல வந்து நீ அசிங்கப்படுத்தினா சும்மா இருப்பாங்களா? நீ ஜெய்பீம்ல அடிச்சா அவங்க திருப்பி அடிக்கிறாங்க, திருப்பி அடிப்போம்ல சார். ரோட்ல போற ஒரு நாயை கல் எடுத்துட்டு பாருங்க, திரும்பி குறைக்குமா குறைக்காதா? சூர்யா நாய் மேல கல் எடுத்து போட்டிருந்தா பரவாயில்ல, சிங்கத்து மேல கல் எடுத்து போட்டிருக்கிற சும்மா இருக்குமா? சிங்கம் திரும்பி வேட்டையாடத்தானே செய்யும். அப்புறம் சிங்கம் திருப்பி அடிச்சா எப்படி இருக்கும்? அதுவும் இருக்கிறது, இல்லைன்னு மறுக்கல. இத்தனைக்கும் வன்னியர் சமூகத்து இளைஞர்களை யாருமே வந்து அந்த படத்துக்கு எதிராக பேசுங்கன்னு யாருமே சொல்லலை, எந்த ஒரு தலைவரும் பேசல. ஆனா அவங்களாகவே தானாக முன் வந்து இவனுடைய படத்தை புறக்கணிக்கணும், இவனுக்கு எதிராக வரிஞ்சு கட்டி நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா நியூட்டன் தேர்ட் லா என்ன சொல்லுது? நியூட்டனுடைய மூன்றாவது விதி, எந்த ஒரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நீ வினையாற்றினா அவங்க எதிர்வினையாற்றுறாங்க, அவ்வளவுதான். ஏன் இதே வன்னியர் சமூகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு இளைஞனாவது அஜித்துடைய படத்துக்கு எதிராக பேசுறாங்களா? வேற எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க, வேற எத்தனை கதாநாயகர்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு. வேற எந்த கதாநாயகனுக்கு எதிராக பேசுறாங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூட என்ன பேசுறாரு? எந்த ஒரு நடிகராவது கதாநாயகன் வில்லனாவது திரைப்படங்கள்ல சிகரெட் குடிக்கிற காட்சி, மது குடிக்கின்ற காட்சிகள் நடிச்சா மட்டும்தான் இதை தவிர்த்துடுங்க, இந்த மாதிரி காட்சியில் நடிக்காதீங்க, இளைஞர்கள் உங்களை பின்தொடர்கிறார்கள், அவர்களுக்கு தவறான வழியை காட்டாதீங்கன்னு சொல்றாரு. மற்றபடி சினிமாவை எதிர்த்துட்டு இருக்கிறதா வன்னியர் சமூகத்துக்கு வேலை. அவங்களுக்கான கல்வி கிடைக்கல, வேலை வாய்ப்பு கிடைக்கல, இடஒதுக்கீடு கிடைக்கல. இதுக்காக போராடுவதற்கு அந்த இளைஞர்கள் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம் வேற நெருங்கிட்டு இருக்குது. இந்த ஆட்சியால் இவர்களுக்கு ஏற்பட்ட வஞ்சனையை பற்றி அவர்களுக்கு எதிராக களமாட வேண்டிய நேரம் நெருங்கிட்டு இருக்குது. அதை விட்டு இந்த சினிமாவுக்கு எதிராக போராடுறதா இவங்களுக்கு வேலை. இவங்களை போராட தூண்டி விட்டதே சூர்யா தான். ஆந்திராவில மக்கள் யுத்த குழுன்னு ஒண்ணு இருந்துச்சு தெரியுங்களா? பீப்புள்ஸ் வார் கமிட்டி, நக்சல் பாரிகள். அவங்க அந்த ராயலசீமா பகுதியில போட்டி அரசாங்கமே நடத்தினாங்க. அந்த மக்கள் யுத்த குழு தலைவர்கிட்ட ஒரு முறை பேட்டி கேட்டப்போ அவர் சொன்னாரு, எங்கள் ஆயுதங்களை எங்கள் எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள். நாங்க அந்த மாதிரி சூர்யாவுக்கு எதிராக இருக்கணுமா ஆதரவா இருக்கணுமா சூர்யா தான் தீர்மானிச்சார், மக்கள் இல்ல. அதற்கு தகுந்தாற போல இவங்க வந்து அந்த படத்துல ஜெய் பீம்ல வந்து வன்னியர் அக்னி கலசத்தை அவமானப்படுத்திட்டோம். வன்னியர்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பெண் குல சமுதாயத்திற்காக போராடிய ஒரு மாபெரும் போராளி காடுவெட்டி குரு. அவரை வந்து கோர்ட்ல போய் அவருடைய பெயரை சொல்லி அவமானப்படுத்துறது, அந்த சப் இன்ஸ்பெக்டர் குருமூர்த்தியின் பேர் வைக்கிறது. சரி, கோர்ட்ல போய் தான் சூர்யா பேசுற காட்சியில் நடிச்சானே, அங்க போய் குருமூர்த்தின்னு சொன்னானா? இல்ல, குருன்னு சொன்னா. திட்டமிட்டு செஞ்சாங்க. அந்த ஜெய்பீம் படத்திற்கு பேரே எலி வேட்டைன்னு தான் வச்சாங்க. ஆனா சூர்யாவுக்கு தவறான வழிகாட்டுறவர் யார் தெரியுமா? திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித். அவன் தான் எலி வேட்டைன்னு வச்சினா ஓடாது, புலி வேட்டைன்னு வச்சினாலும் ஓடாது, ஜெய் பீம்னு படத்துக்கு பேரை வையி, வன்னியர் அக்னி கலசத்தை கொண்டு போய் வையி, காடு வெட்டி குருவை அவமானப்படுத்து, இந்த படம் ஓடிடுன்னு ஐடியா கொடுத்தான். அதுக்கு பின்னால எந்த படமும் ஓடல. அவன் எப்படி வந்து கௌரவர்களை ஒழிக்கணும்னு சகுனி கூட இருந்து சபதம் போட்டானோ, அதே மாதிரி சூர்யாவையும் அவன் குடும்பத்தையும் ஒழிக்கணும்னு ரஞ்சித் சகுனியா கூட இருந்து சபதம் போட்டான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு தடுமாறிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூட ஒரு செய்தி இருக்குங்க
இல்ல சார், இப்போ இவருடைய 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 இந்த தொடர்ந்து தோல்விகள், தொடர்ந்து அவருடைய படங்கள் தோல்வி அடையிறதுக்கு காரணம் இந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிரான அவருடைய கருத்துக்கள்ன்றதுதான் உண்மையா சார்?
சார். அதாவது ஜெய்பீம் படத்துக்கு பின்னால வந்ததெல்லாம் தோல்விக்கு அது காரணமா இருக்கலாம். ஆனா அதுக்கு முன்ன வந்த படம்லாம் தோத்து என்ன காரணம்? யாரோ ஒரு நடிகரோ நடிகரோ சொன்னாங்க சூர்யாவுக்கு நடிக்கவே தெரியலன்னு. சூர்யாவுக்கு சினிமாவில் நடிக்க தெரியல, வெளியே நடிக்க தெரியுது, அது வேற விஷயம். சூர்யாவுக்கு நடிக்கவே தெரியலன்னாங்க சார். படத்துக்கு பேர் வச்சுட்டு பிரம்மாண்டத்தை மட்டும்
சரிங்க சார். இப்போ இல்ல இப்போ கிட்டத்தட்ட கங்குவாவுடைய திரைப்படத்தை நம்ம எல்லா வகையும் நம்ம கலந்து வச்சிட்டோம். இப்போ அடுத்ததா இன்னொரு செய்தி என்னன்னா, நேற்று வந்து இந்த போதை பொருத்த பொருள் கடத்தலுக்கு குறித்த அந்த வழக்குல குற்ற இது வந்து ஆய்வு பண்ணி அதுக்கான அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. சி சிபிஐ அமலாக்கத்துறை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுல வந்து குற்றவாளியா இயக்குனர் அமீரை சேர்த்திருக்காங்க. இவர் யார் இந்த அமீர்னா, ஒரு செய்தி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா உங்களுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த தகவலுக்காக. அவருடைய பிரபல படமான பருத்தி வீரன் படத்துல கடைசி காட்சியில அந்த பெண்ணை கற்பழிக்கக்கூடிய ஒரு ஒரு காட்சி வரும். அந்த காட்சியை வந்து அந்த குற்றவாளிகள் வரக்கூடிய அந்த அந்த லாரி சுமையந்துல மேல வந்து ஒரு பேரை போட்டு அவர் இந்த சமூகன்ற மாதிரி போட்டிருக்கோம். நான் சொல்ல விரும்பல, அவர் வந்து அந்த சமூகத்தை வந்து போட்டிருக்கோம். அது வந்து மக்கள் பார்க்கும்போது இந்த சமூகத்தை உள்ள ஆள் தான் இப்படி பண்ணிருப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பிரம் ஒரு பிம்பத்தை அவர் ஏற்படுத்தியிருந்தாரு. பொதுவா மக்கள் நினைச்சானா இது இயற்கையா இது நடந்திருக்கு போல் இருக்குன்னு நினைக்கும் போது இதே அமீர் பின்னால வந்து வெற்றி பெற்று ரொம்ப நாள் ஓடின பிறகு இப்ப சமீபத்துல கூட ஒரு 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 செய்தியில ஒரு பேட்டியில அவர் சொல்றாரு, இது வேணும்னு தான் நாங்க வச்சோம் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு ஒரு செய்தியை வந்து மக்கள்கிட்ட எடுத்து போகக்கூடிய வல்லமை படித்த இயக்குனரா இருந்த இந்த அமீர் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, அதாவது போதை மக்களை சீரழிக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தலில் குற்றவாளின்னு சொல்லிட்டு இப்ப அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. இந்த இயக்குனருடைய இந்த செயல் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு மக்கள் கிட்ட தான் வந்து ஒரு போராளி மாதிரி எல்லாம் காமிச்சிட்டு சமூக போராளி, சமூக இயக்குனர், அப்புறம் மொழிப்பற்றாளர் அப்படிலாம் சொன்னவரு இன்னைக்கு மிகப்பெரிய குற்றவாளியா இன்னைக்கு வந்து அந்த அரசு துறை சார்ந்த அந்த இயக்கம் வந்து பதிவு பண்ணிருக்காங்க. செய்தி வந்திருக்கு, மாலை மலர்ல செய்தியா வந்திருக்குது. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அதுக்கு முன்ன நான் இன்னொரு செய்தி சொல்லிடுறேன். அதாவது இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக ராமநாதபுரம் மாவட்டமும் ஏதோ ஒரு மாவட்டத்துல தமிழக திரைப்பட கலைஞர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ போராட்டத்தையோ நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் பேசியதற்காக அன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் இந்த இயக்குனர் அமீரும் கைது செய்யப்பட்டாங்க.
ம் ஆமா. ம் ராமேஸ்வரம் சார்.
இவங்களை கைது செஞ்சதுக்கு ராமேஸ்வரம் இவங்களை கைது செய்ததை கண்டித்து முதல் முதல்ல அறிக்கை வெளியிட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா பாமக நிறுவனர் ஐயா டாக்டர் ராமதாஸ்.
ம் ம் ம்
அதாவது அந்த இயக்குநர்கள் ரெண்டு பேரும் உணர்ச்சி வசப்பட்டு பேசியதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கூடாது, அவங்கள உடனடியா விடுதலை செய்யணும், அவங்க ஒன்றும் பெரிய தேச துரோகத்தை பண்ணிடல அப்படின்னு வந்து பாமக நிறுவனர் ஐயா பேசினார்.
ம்
ஆனா அவரையே திரைப்படத்துல தவறாக சித்தரித்தவன் இந்த அமீர். இவங்க வந்து மிகப்பெரிய வஞ்சத்தோட தான் பருத்தி வீரன் படத்துல வச்சிருந்தாங்க. அதை யாரும் யோசிக்கல, அன்னைக்கு யாரும் அதை கவனிக்கல. சரி, அது ஏதோ யதார்த்தமா இருந்துருச்சு, ஏதோ அது ஒரு பெயர் அப்படின்ற இதுல வந்து மக்கள் விட்டுட்டாங்க. அந்த பருத்தி வீரன் படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அந்த படம் வெற்றி பெற்றதுனால என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு அதை யாரும் கவனிக்காம விட்ட அந்த கவனக்குறைவை இவங்க ஜெய்பீம் படத்துல பயன்படுத்திட்டாங்க. ஆனா அந்த படத்துல உஷாராயிட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்னு, அமீரும் அவருடைய தொழில்முறை கூட்டாளி யாரு, அந்த ஜாபர் சாதிக்,
ஜாபர் ஷேட் ஜாபர் சாதிக்.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவர் ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரா இல்லையான்னு எனக்கு சரியான தகவல் தெரியல.
இல்ல வரல சார், அவர் இன்னும் சிறையில் தான் இருக்கார்.
அவர் வந்து அவர் அவர் வந்து பல நூற்றுக்கணக்கான கோடி போதைப் பொருளை உலகமெங்கும் கடத்திருக்கார்.
அவரும் அமீரும் தொழில்முறை கூட்டாளி. இந்த ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் சேர்ந்து போதைப் பொருள் கடத்தல்ல வந்த பணத்தை திரைப்படத்துறையில அந்த கருப்பு பணத்தை வெள்ளையா மாத்திருக்காங்க அப்படின்ற சந்தேகம் இப்ப எனக்கு வருது. அமீர் ஒன்று சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட ஆள் கிடையாது. திரைப்படம் வந்து ஜாஃபர் சாதிக் தயார்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக்க மிக்க நன்றி.
அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.